வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. தமிழ் புத்தாண்டான விசுவாச வருஷம் வந்து பிறக்க போகுது. ஸோ இந்த விசுவாச வருடத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல வந்து நாம் இப்ப பார்க்க போறோம். முதல்ல வந்து குரு பகவானை பார்ப்போம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை அதிகமா மாற்றக்கூடியவர் வந்து குரு தான். ஏற்கனவே உங்களுக்கு குரு வந்து நல்லா தான் இருக்காரு, 9வது இடத்துலதான் இருக்காரு. ஆனா அவர் ஒரே ஒரு கெடு பலனை வந்து செய்வார். என்ன பலனை செய்வாரு? சீக்கிரம் வேலை கிடைக்க விடாம செய்வாரு. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அந்த வேலையை காலி பண்ணி விட்டுருவாரு. ஆக ஏதோ ஒரு விஷயத்துல வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மனசுல வந்து தொந்தரவு கொடுத்துருவாரு. அதே மாதிரி ஏதாவது ஒரு தொழில் பண்ணா தொழிலை செய்ய விட மாட்டார். அந்த தொழில் தடங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவா வேலை அல்லது தொழில் அது நல்லா இருந்தா தானே நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப வேலை தொழிலே நல்லா இல்லை அப்படின்னா வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? நல்லா இருக்காது இல்ல? அதுதான் குரு வந்து 9ல இருக்கிறனால இந்த வெளிநாடு சார்ந்த யோகங்கள் நல்லா கிடைக்கும். இப்ப இந்த விசுவாச வருடத்துல சில முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் வந்து இருக்கு. அந்த கிரக பெயர்ச்சிகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை தரப்போகுது. அதுல முக்கியமான மாற்றங்களை தரக்கூடியது வந்து குரு பகவான் தான். 9வது ராசியில இருந்த அந்த குரு பகவான் 10வது ராசிக்கு வந்து வரப்போறார். அதாவது 2025 மே மாசம் 11ஆம் தேதி வந்து வருவார். அப்ப குரு வந்தாலே உங்களுக்கு நல்லது நடக்குமானா கண்டிப்பா நல்லது நடக்கும். யாருக்கெல்லாம் வேலை கிடைக்காம இருக்கோ அவங்களுக்கு பூரா வேலை கிடைக்கும். யாரெல்லாம் தொழில் செய்யாம இருக்கமோ அவங்களுக்கு பூரா புதுசா தொழில் வைக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து உருவாகும். ஒரு சிலருக்கு ஒரு வேலைக்கு பல வேலை கிடைக்கும், ஒரு தொழிலுக்கு பல தொழில்களை கூட அந்த குரு பகவான் வந்து உருவாக்கி விட்டுருவார். அப்ப ஏதோ ஒரு விதத்துல அந்த தொழில் ஸ்தானத்தை வந்து நமக்கு பலப்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலருக்கு மட்டும் தொழில் மாற்றங்களை உருவாக்குவார். ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா வேற இடத்துல வேலை பார்க்கறதுக்கு மாதிரியான விஷயங்களை உருவாக்கி தருவார். அதே போல அந்த குரு பகவான் ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான விஷயங்களை வந்து உருவாக்கி விட்டுருவார். இப்ப நீண்ட நாளா நீங்க டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கறீங்கல்ல, சிலர் எதிர்பார்ப்பாங்க, கிடைக்காம இருந்திருக்கும். ஆனா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாருங்க டிரான்ஸ்பர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த கோர்ட்ல வேலை பார்க்கறவங்களுக்கு, பேங்க்ல வேலை பார்க்கறவங்களுக்கு, நிதிநிலை சார்ந்த தொழில்கள் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வேலையில வந்து நல்ல மாற்றங்களை வந்து கொடுக்கும். அதே மாதிரி கோவில் சார்ந்த வகைகள்ல நன்மைகளை கொடுக்கும். கோயில் கட்டுறது, கோயிலுக்கு ஏதாவது கும்பாபிஷேகங்கள் நடத்துறது, அதுல கோயில் விசேஷத்துல நம்மளை தலையிட வைக்கிறது, அல்லது கோயில் சார்ந்த பொறுப்புகள் நமக்கு கிடைக்கிறது, ஏதோ ஒரு விதத்துல தான தர்மங்கள் நம்ம செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் அற்புதமான பலன்களை குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்க போறார்.
அதனால இந்த தெய்வ சக்தியினால மிகப்பெரிய நன்மைகளை பெற முடியுமானா கண்டிப்பாவே பெற முடியும். அப்படி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வந்துடும். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராகு பெயர்ச்சி கேது பெயர்ச்சி தான். உங்க வாழ்க்கையில படாதபாடு படுத்திக்கிட்டு இருக்கிறது இந்த ராகு கேது பெயர்ச்சி தான். குறிப்பா என்ன பண்ணும்னா, ஏழாவது இடத்துல இவ்வளவு நாள் ராகு இருக்காருல்ல, அவர் செய்ய வேண்டிய வேலை உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு நிறைய நோய் நொடிகளாக கொடுக்கும். ஏதாவது ஒரு நோய் நொடி வந்துகிட்டே இருக்கும். அதனால உங்களுடைய கணவன் அல்லது மனைவி கண்டிப்பா பாதிப்பாங்க. ஒரு சிலருக்கு உங்க வீட்டுல யாருக்காவது தகாத உறவுகளை வந்து ஏற்படுத்தி விட்டுருவார், கெட்ட சவகாசங்களை வந்து உருவாக்கி விட்டுருவார். அப்ப குடும்பத்துல கலகம் வருமா? வரும். சண்டை வருமா? வரும். பிரச்சனை வருமா? வரும். பிரிவினை வருமா? வரும். அப்ப ஏதோ ஒரு விதத்துல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிவினை கண்டிப்பா வந்து அந்த ராகு வந்து ஒரு சிலருக்கு உருவாக்கிடுவார். நிறைய பேத்துக்கு உருவாகிருக்கும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிருக்கும். ஒரு சிலருக்கு டைவர்ஸே ஆயிருக்கும் இந்நேரம். அந்த வேலையை தான் பண்ணுவாரு. ஒரு சிலர் மட்டும்தான் இழுத்துக்க பறிச்சுக்கன்னு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. உங்க கணவன் அல்லது மனைவிக்கு நோய் வந்தா குடும்பத்துல கலகம் வராது, சண்டை வராது, பிரிவினை வராது. ஒருவேளை நோய் வரலன்னா கண்டிப்பா கலகம், பிரிவினை அந்த இது வரதா செய்யும். அப்படிப்பட்ட வேலையை தான் அந்த ராகு வந்து இப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை பண்ண விட மாட்டாரு, திருமண தடங்களை கொடுத்துருவார். நண்பர்களுக்குள்ள வந்து பகையை ஏற்படுத்தி விட்டுருவார். ஏற்கனவே சிலருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில சில உறவுகள் வந்து இருக்கும், அந்த உறவுகளை கட் பண்ணி விட்டுருவார். இந்த வேலைகளை பூரா செஞ்சது யாரு? ராகு பகவான் தான். சரி, இப்ப இந்த திருமண வாழ்க்கையில நிறைய இடைஞ்சலை கொடுக்கறது ராகு தான். இந்த இடைஞ்சல்கள் விலகுமா விலகாதா? விலகும். விலகாம எப்படி போகும்? இந்த விசுவாச வருஷம் வருது இல்ல, இந்த விசுவாச வருஷத்துல ராகு கேது பெயர்ச்சி வருது. அதனால பிரச்சனைகள் கண்டிப்பா வந்து ஓயும். ஏப்ரல் 26ஆம் தேதி 2025 ராகு கேது பெயர்ச்சி வருது. அப்ப உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்துல இருக்க ராகு ஆறாவது இடத்துக்கு வந்துருவார். அப்ப ஏழாவது இடம் ஃப்ரீ ஆயிரும். ஏழாவது இடம் ஃப்ரீ ஆயிட்டாலே உங்களுடைய கணவன் மனைவிக்கு நோய் நொடிகள் வராது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராது, சச்சரவு வராது, கருத்து வேறுபாடு வராது, பிரிவினை வராது, டிவோர்ஸ் ஆகாது. கோபப்பட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகாது, அல்லது கோபப்பட்டுக்கிட்டு கணவன் வீட்டை விட்டு போக மாட்டார். ஆக அந்த திருமண உறவுகள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த உறவுகள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். மன வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கைய இந்த விசுவாச வருடம் கண்டிப்பா வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
கெட்ட சவகாசங்கள் எல்லாம் விலக்கி விட்டுரும். ஏற்கனவே தகாத உறவுகள் வந்து சிலருக்கு வந்து இருந்திருக்கும். வீட்டுல கணவன் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, ஆனால் தகாத உறவும் இருக்கும். அதெல்லாம் ஏற்படுத்துறது இவர்தான். அப்ப அவர் விலகிட்டாரே, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் விலகிரும். அப்ப குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். அதே போல கேது பகவான் வந்து ராசி மேல இருந்தா அந்த பல்லு வலி வர்றது, கண்ணு வலி வர்றது, அல்லது காரிய தடங்கள் வர்றது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். இப்ப கேது வேற உங்களுக்கு 12வது ராசிக்கு போவார். அப்ப அந்த சர்பதோஷம் அப்படிங்கறதே வந்து விலகிரும். இப்ப சர்பதோஷம் இருக்கு, அதனாலதான் பிரச்சனை. சர்ப்பம்னா என்னது? சர்ப்பம்னா நாகபாம்பு. பாம்பு கிரகங்கள்னால் அதனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் தான் சர்பதோஷம். இப்ப அந்த சர்பதோஷம் ஒரு வருஷம் 8 மாசம் இருந்துச்சு கடந்த காலத்துல. இப்ப வந்து அது விலக போகுது. சோ சர்பதோஷம் விலகிட்டாலே மீண்டும் ஒரு அற்புதமான வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பகவான் வேற உங்களுடைய ராசியில தான் தற்போது இருக்கார். அவரும் நன்மைகளை கொடுக்கிற விதத்துலதான் இருக்கார். சூரியனும் நல்லாதான் இருக்கார். அப்ப அவரும் கிட்டத்தட்ட நன்மையான பலன்களை கொடுப்பார். என்ன இப்போதைக்கு இந்த சித்திரை மாசத்துல மட்டும் நிறைய விரைய செலவுகள் வரும். ஏதாவது ஒரு விஷயத்துல நிறைய செலவு வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த கண்ணுல ஏதாவது உபாதை வரும். இது மட்டும்தான் இப்ப நடக்கணும்னு இருக்கு. ஆக இந்த விசுவாச வருடத்துல கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலகி நல்ல விஷயங்களா நடக்கக்கூடிய ஒரு ஆண்டுதான் இந்த விசுவாச வருடம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாங்க. அதனால இந்த விசுவாச வருடத்துல ஏகப்பட்ட நற்பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.